அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மல்லூர் சித்தரின் ஆத்ம வணக்கங்கள். இன்று ஜனவரி மாதம் 3ஆம் நாள். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். தினம் தினம் ஒரு தியானம் என்ற தலைப்பில் வெற்றியை தேடித்தரும் மந்திர வார்த்தைகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் பாடுபடு என்ற மந்திர வார்த்தையை நாம் பார்த்தோம். நேற்றைய பதிவை பார்த்து கேட்டு ரசித்து புரிந்து கொண்டு பயனடைந்த அனைவருக்கும் எமது வாழ்த்துக்கள். இன்றைய வெற்றியை தேடித்தரும் மந்திர வார்த்தை எண்ணம் போல் உயர்வு என்ற மந்திர வார்த்தை. எண்ணம் போல் உயர்வு என்ற மந்திர வார்த்தையை நமது அன்றாட வேலைகளுக்கு நடுவே தியானமாக நாம் எடுத்துக்கொள்வோம். எண்ணம் போல் உயர்வு என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப தியானம் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி நாம் நினைப்போம், நான் அப்பவே நினைச்சேன், நான் சொல்லல இப்படி ஆகும்னு, எனக்கு முன்னமே தெரியும் என்று சொல்கிறோமே, அந்த நான் யார்? நீயும் நானும் போலாமா என்று பேசுகிறோமே, அந்த சமயத்தில் நீ என்னும்போது ஆள்காட்டி விரலை எங்கே காட்டுறோம்? நமக்கு முன்னாண்ட காட்டுறோம். நான் என்னும்போது அதே ஆள்காட்டி விரலை எங்கே காட்டுறோம்? நம்ம இதயத்தை நோக்கி காட்டுறோம். அது ஏன்? அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சுவாமி vivekananda அவர்களுடைய வீரமொழிகளை கொடுத்துருக்குறோம். அதை பார்ப்போமா? அதே போல் திருக்குறள், அதிலிருந்து குறளையும் இன்று நாம் பார்ப்போம். நாம் நமது இன்றைய வேலைகளுக்கு நடுவே இந்த எண்ணம் போல் உயர்வு என்ற மந்திர வார்த்தையை தியானமாக்கி திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து நமது வாழ்க்கையில் நாம் வெற்றியடைவோம். முதலில் சுவாமி vivekananda அவர்களுடைய வீரமொழியை கேட்போமா? எண்ணம் போல் உயர்வு. உன்னை உடம்பாக நினைக்கும் போது உலகிலிருந்து நீ வேறுபடுகிறாய். உன்னை உயிராக நினைக்கும் போது நிலையான பேரொளி பிளம்பின் பொறியாகிறாய். நீ ஆன்மா என்று எண்ணும்போது அனைத்தும் ஆகிறாய். சுவாமி vivekananda. இதில் என்ன புரிகிறது என்றால், நமது உடல் மாறலாம், இளமையாகவோ முதுமையாகவோ பலம் படைத்ததாகவோ பலவீனமாகவோ நமது உடம்பு ஆகலாம். ஆனால் அது ஆன்மாவை எந்த விதத்திலையும் பாதிக்கிறது இல்லை. உடலின் மூலம் தன்னை வெளிப்படுத்தியவாறு ஆன்மா எப்பொழுதும் நிரந்தரமாகவே இருக்கிறது. இந்த உடல்கள் வரும் போகும், ஆனால் ஆன்மா மாறுவதில்லை. எனவே அவ்வப்போது ஆன்மீக சாதனைகளில் ஈடுபட வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்து திருக்குறள், திருவள்ளுவரின் திருக்குறள், அதை பார்ப்போமா? எண்ணம் போல் உயர்வு.
வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு.
திருக்குறள் 595. இதன் அர்த்தம் என்னவென்றால், நீரில் வாழும் மலர்கள், அதாவது தாமரை, அல்லி, ஆம்பல் போன்ற மலர்கள் அந்த நீரோட மட்டத்தின் உயரத்துக்கு ஏற்றாற்போல் வளரும். நீர் மட்டம் உயரமாக இருந்துச்சுன்னா தண்டின் உயரமும் அதிகமாக இருக்கும், மலரும் பெரிதாக இருக்கும். நீர் மட்டம் குறைவாக இருந்துச்சுன்னா அந்த மலரோட தண்டும் உயரம் சின்னதாக இருக்கும், மலரும் சின்னதாக இருக்கும். அதை போல் ஒருவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஊக்கத்தின் அளவுக்குத்தான் அவனது வாழ்க்கை அமையும், அவனது உயர்வும் உயர்ச்சியும் இருக்கும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். அதனால் ஒருவர் தான் வாழ்வில் பெரிய இடத்திற்கு செல்வோம், பெரிய சாதனைகள் படைப்போம் என்று நம்பிக்கையாக இருப்பார் என்றால், அதற்கு உழைத்தார் என்றால் அவர் பெரிய இடத்திற்கு செல்லக்கூடும் என்பது இதன் விளக்கம். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமது அன்றாட வேலைகளுக்கு நடுவே அவ்வப்போது நான் இந்த உடம்பல்ல, நானே என்னுள் இருக்கும் ஆன்மா, என் ஆன்மாவின் வலிமையால் நான் வெற்றி அடைந்து தீருவேன் என்று திரும்ப திரும்ப மனதிலே நாம் உச்சரிக்க வேண்டும். இதுதான் எண்ணம் போல் உயர்வு என்பதின் உண்மையான அர்த்தம். அன்பு நண்பர்களே, நீங்கள் இவற்றை பார்த்து கேட்டு ரசித்து புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஒரு வெற்றியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள் என உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்று நமது வாழ்க்கையில இந்த மந்திர வார்த்தைகளை பயன்படுத்தி நாம் நம் வாழ்க்கையை நல்ல வெற்றியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வோம். அடுத்து நாளைய மந்திர வார்த்தை பந்தத்தின் காரணம் என்ற மந்திர வார்த்தை. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்வேன். இன்றைய வெற்றி நாளைய சரித்திரமாகும். அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரிடமும் ஒரு நல்ல கருத்தை பதிவிட்டேன் என்ற நம்பிக்கையில் உங்களுக்கு ஆத்ம வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மேலும் எமது இந்த ஞானதான சேவையில் உங்களை நான் விரும்பி கேட்டுக்கொள்வது, தினசரி நாம் பதிவிடும் இந்த பதிவுகளை தொடர் பதிவுகளாக நீங்கள் காண விரும்பினால் நமது இந்த ஆன்லைன் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த பதிவுகளை உங்களது நண்பர்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
நீங்களும் ஞானதான சேவை செய்த புண்ணியத்தை அடைவீர்கள். மேலும் நாம் ஆன்லைன் மூலமாக விவேகா ஆன்மீக சிகிச்சை வழங்கி வருகிறோம். விருப்பம் உள்ளவர்களுக்கு விவேகா ஆன்மீக சிகிச்சை ஆன்லைனில் கற்றுத்தருகிறோம். இதன் ஆசிரியர்களையும் உருவாக்குகிறோம். ஆர்வம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் உங்கள் குடும்பத்தார் அனைவரும் நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்கள் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.